அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய நெஞ்சங்களே, நாளும் ஒரு நன்மொழி. இறைவனது படைப்புகளிலே ஒரு உன்னதமான படைப்பாக, அற்புதமான படைப்பாக பெண்கள் திகழ்கிறார்கள். இஸ்லாம் பெண்களுக்கான நியாயமான உரிமைகளையும் அவர்களுக்கான ஒரு கட்டுப்பாட்டுடன் கூடிய சுதந்திரத்தையும் இஸ்லாம் தந்திருக்கிறது. அன்றைய அறியாமை காலத்தில் கூட இந்த பெண்கள் கேவலமாக அவமானத்தின் சின்னங்களாகவே அவர்கள் கருதப்பட்டார்கள். சிலரோ இந்த பெண்களை பாவத்தின் சின்னமென்றே வர்ணித்தார்கள். ஆனால் இஸ்லாம் இவர்களை கண்ணியப்படுத்தியது. பெண்கள் உங்களுடைய விளைநிலம் என்று சொன்னது, பெண்கள் உங்களுக்கு ஆடை என்று சொன்னது. இப்படிப்பட்ட பெண்ணினத்திற்கு இஸ்லாம் சில கட்டுப்பாடுகளை தந்திருக்கிறது. அதான் அவர்கள் தங்களுடைய அழகினை வெளிக்காட்டி அலையக்கூடாத ஒரு நிலைதான். உங்கள் இல்லங்களிலே நீங்கள் இருங்கள், அது உங்களுக்கு மிகுந்த ஒரு பாதுகாப்பு. அனாவசியமாக கண்டபடி நீங்கள் வெளியிலே சென்று சுற்றாதீர்கள் என்றெல்லாம் குர்ஆன் அழகுபடச் சொல்லும். ஆனால் இன்றைக்கு பார்க்கின்றோம், டிக்டாக் என்ற பெயராலே சில பெண்கள், குறிப்பாக நம்முடைய முஸ்லிம் பெண்களில் சிலர், இஸ்லாம் தந்த அந்த கண்ணியமான ஆடைகளை அவர்கள் அணிந்து கொண்டு மிகவும் ஒரு அலங்கோல அசிங்கங்களை அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அதிர்ந்து போகிறோம். மிகவும் மோசமான ஒரு கலாச்சார சூழ்நிலைக்கு இந்த பெண்கள் தள்ளப்பட்டு கொஞ்சம் கூட நாணமின்றி கூச்சமின்றி இவர்கள் டான்ஸ் ஆடுவதும் தேவையற்ற பாடல்களை பாடுவதும் இன்ன பிற பேசக்கூடாத பேச்சுக்களை பேசுவதெல்லாம் கூட அவ்வளவு தைரியம் இந்த பெண்களுக்கு வந்துவிட்டது. உண்மையிலேயே இஸ்லாம் இவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறது. ஆனால் சில பெண்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இது நல்ல ஒரு அழகிய நடைமுறை அல்ல. இது இவர்களை மட்டுமல்ல, இவருடைய குடும்பத்தையும் பாதுகாக்கும் பாதிக்கும். இவருடைய பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய அவமான சின்னங்களை தேடித்தரும். இவர்கள் சார்ந்திருக்கின்ற சமூகத்தை மிகவும் ஒரு மோசமான ஒரு சித்தரிப்புக்குள்ளாலே கொண்டு வந்துவிடும். எனவேதான் இந்த பெண்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹுடைய தண்டனைக்கு இவர்கள் ஆளாக நேரிட்டுவிடும்.
தேவையற்ற முறையிலே இந்த பகிரங்கமாக தங்களை இனம் காட்டிக் கொள்வதன் விளைவினாலே பல்விதமான பாலியல் தொல்லைகளுக்கு கூட இவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். விபரீதமான விளைவுகள் ஏற்படுகின்றன. அதன் பிறகு இவர்கள் உண்மையிலேயே எந்த நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள் சொல்ல முடியவில்லை. ஆனாலே தேவையற்ற இந்த டிக்டாக் கலாச்சாரத்தை விட்டுவிட்டு கண்ணியமாக அடக்கமாக ஒரு மர்அத்துன் சாலிகா, அந்த மர்அத்துன் சாலிகா உலகத்து செல்வங்களிலேயே மிக்க மேம்பட்ட செல்வம், நற்குணம் உள்ள நல்ல பண்புள்ள பெண் என்ற நபிகள் பெருமானாருடைய அந்த பொன்மொழியை மனதிலே வைத்து நம்மை பெற்றவர்களுக்கும் தாம் சார்ந்திருக்கின்ற சமூகத்திற்கும் தாம் ஏற்றிருக்கின்ற மார்க்கத்திற்கும் ஏன் பெண் இனத்திற்கும் கூட இவர்கள் நல்ல ஒரு கண்ணியம் தேடி தர வேண்டும், களங்கம் தேடி தந்து விடக்கூடாது. இதற்கு இதை தடுத்து நிறுத்துவதற்கு பெற்றோர்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறார்கள், சமூகத்தின் தலைவர்கள் அறிஞர்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள். அவரவர்கள் நமக்கென்ன என்று கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற நிலை ஏற்படுமையானால் விளைவுகள் மிக மோசமாகி போய்விடும். சமூகம் பாதிக்கப்படும், சமுதாயம் கண்ணியத்தை இழந்துவிடும். இந்த சமூக கண்ணிய இழப்பிற்கு இவர்கள் அடிப்படை காரணமாக ஆவதை நிச்சயமாக அதை அனுமதிக்க முடியாது. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். பெண்களே, இப்படிப்பட்ட ஒரு இழிந்த செயல்களில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்தாதீர்கள். கண்ணியமான பெண்களே, உங்களை கண்டபடியெல்லாம் நீங்கள் ஆடுவதற்கும் பாடுவதற்கும் நீங்கள் முனைந்தால் அல்லாஹுடைய தண்டனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இப்போதைக்கு இதுதான் எங்களால் சொல்ல முடியும். உங்கள் நன்மைக்காக, சமூக நன்மைக்காக, உங்களுடைய பெற்றோருடைய கௌரவத்திற்காக, அல்லாஹுடைய அந்த தண்டனையுடைய இருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக செய்வீர்களா? செய்யுங்கள் கண்களே, பெண்களே, செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.